ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். நம்ம பெருமானாரோட கோவில் வடலூரில் இருக்குங்க. அங்கே வந்து ஏழு திரைகளை விலக்கி நம்மளுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை ஜோதி வடிவில் காட்டுறாங்கங்க. அதை பற்றி பார்க்கலாம். அதை எப்போ ஃபஸ்ட்டாக காட்டினாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் முதல் முறையாக தைப்பூசம் அன்னைக்கு அங்கே ஒளி திருக்கோயிலில் ஜோதி தரிசனம் காட்டப்பட்டுச்சுங்க. அங்கே வந்து எப்படியுமே ஏழு தி திரை மாதிரி விளக்கிட்டு அப்புறம் இறுதியில் வந்து ஜோதியை காட்டுவாங்கங்க. அது எதுக்கு அந்த மாதிரி பண்ணுறாங்க, ஏழு திரைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம மனுஷனோட ஆன்மாவோட நிலை என்னன்னா, நமக்கெல்லாம் மனுஷன் சொல்லிக்கிறோங்க, ஆனால் உண்மையில் கடைசியில் மிஞ்சி நிற்கிறது நம்மளோட ஆன்மா மட்டும்தாங்க. மனுஷன் போன பிறகு நிலையாக ஒன்றும் இல்லைங்க. அது அவனோட அந்த ஆன்மா வந்து என்ன பண்ணுதுன்னா, இறைவனை வந்து மீண்டும் போய் அடைய முடியாமல் இறந்த பிறகு அவன் ஒவ்வொரு முறையும் அவனோட பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கிறாங்க. அதை தான் பெருமானார் என்ன சொல்கிறாருன்னா, அவனுக்குள்ளே ஒரு ஏழு வந்து கெட்ட குணங்கள் இருக்குது, அதெல்லாம் அவன் விளக்குனாதான் இறைவனை போய் அடைய முடியும் அப்படின்றதுக்கு உதாரணமாக தான் அவர் அங்கே அந்த ஏழு திரைகளை விளக்கி நமக்கு காட்டுறாருங்க. அதை விளக்கிட்டா நம்ம ஜோதியை பார்க்குற மாதிரி நம்மளும் நமக்கு நம்ம ஆன்மாவில் இருக்கிற அந்த ஏழு விதமான அழுக்குகளை நீக்கும் போது நம்ம இறைவனை மீண்டும் பிறப்பெடுக்காமல் அடைய முடியும் அப்படின்றத அவர் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக தாங்க அப்படி காட்டுறாரு. அங்கே வந்து அதாவது உதாரணமாக நமக்கு அந்த ஆணவம் படுறோம், நம்ம கண்மம், மாயை, கோபம் இதெல்லாம் வருது இல்லைங்க. இதை தான் உதாரணமாக இது மாதிரி விஷயங்களை தான் அவர் நமக்குள்ளே இல்லாமல் மொத்தம் அழிஞ்சு நம்ம பாவ கர்மாலாம் தீரணும் அப்படின்றத அவர் சொல்கிறாருங்க. அந்த கோயில் கட்டுறதுக்கு அங்கே இருந்த ஜனங்க, கருங்குழி மக்கள் நிறைய இடங்களை கொ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க கொடுத்தது யார் யார் கொடுத்தாங்க, எப்படி எப்படி யார் யாருன்ற ப்ரூஃபோட இன்னைக்கு வரைக்கும் அந்த பத்திரங்கள்லாம் பாதுகாப்பாக வச்சு மக்களோட பார்வைக்கு அவங்க பாதுகாப்பாக வச்சு அவங்களோட புகழ் ஓங்குறதுக்காக வச்சுருக்காங்கங்க. இதை மாதிரி நீங்களும் கண்டிப்பாக வடலூருக்கு போய் ஏழு திரைகளை விலக்கி அங்கே அருட்பெரு ஜோதி ஆண்டவரோட தரிசனத்தை பாருங்கள். நாங்களும் கண்டிப்பாக போய் அந்த அணையா அடுப்பு ஜோதி தரிசனம் எல்லாத்தையும் பார்த்தோங்க. நீங்களும் வடலூர் போய் நிச்சயமாக தோ ஜோதி தரிசனத்தை பார்த்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அருளை பெற்று துன்பமெல்லாம் விலகி வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ்.